நான் எங்கிருந்து வருகிறேன் என்று உனக்கு தெரியும், வந்தால் என்ன செய்வேன் என்பதும் உனக்கு தெரியும். ஆகையால் நீ கதவை மூடி வைத்துக் கொண்டே இருக்கிறாய், ஆனால் நான் முட்டி மோதிக்கொண்டே இருப்பேன். இது மாரி செல்வராஜ் அவர்கள் BISON என்கிற காளமாடான் அப்படி என்கிற திரைப்படத்தை நிறைவு பெற்ற பிறகு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியிட்டார். அப்ப வெளியிட்டப்போ இந்த வார்த்தைகளை அவர் பதிவு செய்து BISON திரைப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக்க மாரி செல்வராஜ் அவர்கள் வெளியிட்டார்கள். இந்த வரிகளை படிக்கும் போதே நான் எங்கிருந்து வருகிறேன் என்பது உனக்கு தெரியும், நான் வந்தால் என்ன செய்வேன் என்பதும் உனக்கு தெரியும், ஆனால் நீ கதவை மூடிக்கொண்டே இருக்கிறாய். அதாவது ஒவ்வொரு முறையும் நீ மூடிக்கொண்டே இருக்கிறாய், ஆனால் நான் முட்டி மோதிக்கொண்டே இருப்பேன். BISON படத்தோட ஒட்டுமொத்த கதை அப்படி என்பது சொல்வதை விட படத்தின் மொத்த கருவையும் அந்த வார்த்தையில அவர் பதிவு செய்திருக்கிறார் மாரி செல்வராஜ். மாரி செல்வராஜ் அவர்களை நாம் தொடர்ச்சியாக புகழ்ந்து பேச காரணம் என்னன்னா, பல பேர் சாதிய ரீதியாக அவரை பார்த்தாலும் நான் அவரை ஒரு எழுத்தாளனாக தான் முதலில் பார்க்கிறேன். மாரி செல்வராஜ் அவர்களை இயக்குனராக அதற்கு அப்புறம் தான் நான் பார்க்கிறேன். ஒரு எழுத்தாளனால் மட்டும்தான் தன் வலியை, தன் வேதனையை, மற்றவர்களுடைய வலியை, வேதனையை எழுத்தில் கொண்டு வர முடியும். அப்படி கொண்டு வருவதை திரையில் கொண்டு வருவது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. அதையும் சிறப்பாக செய்கிறார் மாரி செல்வராஜ். இப்படி அவரிடம் இருக்கிற இந்த திறமைகளை பார்க்கும்போது சாதியை கடந்து அவரை புகழத்தான் வேண்டும். அதாவது ரெண்டு டீ குடிக்கிற கண்ணாடி கிளாஸை வச்சு ஒத்த மல்லிகை பூவை நடுவுல வச்சு தன்னை தண்டித்தவனிடமே தீர்ப்பை சொல்ல சொல்லி ஒரு கிளைமேக்ஸ் வச்சு படியேறிய பெருமாளாக மக்கள் மனதில் ஆட்சியை வந்து ஒரு உலுக்கு உலுக்கிய மிகப்பெரிய சாதனையாளர். அதாவது எப்படி சொல்றது, பரியேறும் பெருமாள்லாம் பார்த்துட்டு தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப உணர்வு பூர்வமாக வெகுஜன மக்களால் பாராட்டப்பட்டவர் தான் மாரி செல்வராஜ். ஏன் இந்த சமூகம் இன்னும் இந்த சாதிய வன்மத்தால் புரையோடி கிடக்கிறது அப்படின்றத அவ்வளவு அழகாக தெளிவாக இதை விட சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னவர். பெயர் அரசியலை கர்ணனில் மிக தெளிவாக பேசியவர். மாமன்னனில் அரசியலை அப்பட்டமாக உடைத்து போட்டவர். ஒவ்வொரு மாவட்டத்திலும் பாத்தீங்கன்னா ஒரு ரிசர்வேஷன் தொகுதி இருக்கும். அந்த மாவட்ட செயலாளர் பார்த்தா மாற்று சாதியை சார்ந்தவராகத்தான் இருப்பார். அவர் யாருக்கு கை நீட்டுகிறாரோ அவருக்குத்தான் அந்த சட்டமன்ற உறுப்பினர் தொகுதியில் போட்டியிடுகின்ற வாய்ப்பை அந்த தலைமை வழங்கும். அப்படி அந்த மாவட்ட செயலாளர் கை நீட்ட வேண்டும் என்றால் அந்த ரிசர்வ் தொகுதியில் இருக்கக்கூடிய தனக்கு சாதகமாக இருக்கக்கூடிய பணியக்கூடிய தான் சொல்வதை கேட்கக்கூடிய ஒருவரை தயார் செய்து ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் வைத்திருப்பார்கள். இது எல்லா கட்சிக்கும் பொருந்தும். இந்த மாமன்னல்ல அவ்வளவு அழகாக ரொம்ப தெளிவாக பேசின விதம் என்பது மாரி செல்வராஜ் அவர்களை எங்கேயோ கொண்டு போய் நிறுத்தியது அவருடைய புகழின் உச்சத்தை. வாழை, அந்த வாழை திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா மாரி செல்வராஜ் அவர்களுடைய அதாவது கலைப்படைப்புகள்ல இனிமே அவர் எவ்வளவு படைத்தாலும் வாழையை போல் இன்னொரு கலைப்படைப்பை அவரால் படைக்க முடியுமா, அவராலே முடியுமா அப்படி என்கிற அளவுக்கு தான் வாழை இருந்தது. தனக்கு நேர்ந்த வலி, தனக்கு நேர்ந்த அந்த கொடூரம், இது எல்லாவற்றையும் அவ்வளவு அழகாக எளிய மக்களுக்கும் புரியக்கூடிய வகையில் மாரி செல்வராஜர் அவர்கள் அந்த உணர்வை கடத்தி இருப்பார். அப்போ வாழை படத்தோட ஒரு சர்ச்சை வந்தது. மாரி செல்வராஜ் அவர்கள் அவர்களுக்கு மட்டும் நடந்தது போல எடுத்து இந்த படத்தை எடுத்திருக்காரு, அதாவது நாங்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த விபத்தால் பாதிக்கப்பட்ட பல பேர் வந்தப்போ மாரி செல்வராஜ் அவர்கள் என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு பலரும் காத்து கொண்டிருந்த போது அந்த இடத்தில் அவருடைய நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சது. மாரி செல்வராஜ் அவர்கள் ஒரே வார்த்தையில் அழகாக பதில் சொன்னார், உங்களுக்கு உதவ நான் தயாராக இருக்கிறேன், ஆனால் என்னுடைய வலியை என்னுடைய வேதனையை நான் பார்த்ததை அப்படியே எடுத்தேன், ஆனால் உங்களுடைய வலியும் வேதனையும் இதுல நான் சேர்த்து எடுத்தா இது அரசியலாக்கப்படும், பல பேர் இது நடந்தது இது நடக்கல அப்படின்னு அதில் வருகிற கதாபாத்திரங்கள் முன்னுக்கு பின் முரணாக பேசினால் அது என்னுடைய எனக்கு ஏற்பட்ட வலியை அது வந்து பாதிக்கும். ஆகவேதான் நான் கண்ணால் பார்த்ததை நான் அனுபவித்ததை அப்படியே படமாக்கினேனே தவிர உங்களை புறந்தள்ள வேண்டிய அந்த எண்ணம் எனக்கு துளியும் கிடையாது அப்படின்னு அவங்களுக்கு பதிலையும் சொல்லி உதவியும் செய்தார் மாரி செல்வராஜ். அந்த இடத்தில் ரொம்ப நேர்மையான மனிதராக, அதாவது ஒரு இலக்கியவாதி, எழுத்தாளர், இயக்குனர் அப்படி என்கிற பன்முகத்தன்மைகளை கடந்து மனிதன் என்கிற ஒரு ஒற்றை புள்ளியில் ரொம்ப உயரத்துக்கு போயிருந்தார் மாரி செல்வராஜ் அவர்கள். அடுத்து என்ன நடக்க போகிறது? ஏன்னா திரைப்படம் என்றால் ஒரு கதை இருக்கும். கதையை வச்சு ஹீரோவை வச்சு அவங்களுடைய அந்த வேல்யூவை வச்சு பணம் சம்பாதிப்பதற்காக படம் எடுக்கிற இந்த சூழ்நிலையில் இன்றைக்கு வரை, அதாவது பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன், வாழை இப்படி தொடர்ச்சியாக நான்கு வெற்றி படங்களையும் நீங்க பாத்தீங்கன்னா அவர் தேவையில்லாத எந்த ஒரு காட்சியும் உள்ள வைக்கிறது இல்ல. கதைக்கு முக்கிய முக்கியத்துவம் கொடுத்து அந்த கதை ஓட்டத்துக்கு மிக சரியாக மக்களிடம் போய் சேர்கிற வகையில் கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்து அந்த வலியையும் வேதனையும் நமக்குள் கடத்தி விட்டு போகிற ஒரு இயக்குனர் மாரி செல்வராஜ். அப்போ கதை ஒருத்தர்கிட்ட அப்படியே இருக்குமா அப்படின்னா மாரி செல்வராஜ் அவர்கள் சொல்றார், கதை அவ்வளவு வலி அவ்வளவு வேதனை என்னிடத்தில் அப்படியே கொட்டி கிடக்கிறது, அதை திரைப்படமாக எடுத்துக்க வேண்டும் என்றால் இன்னும் எவ்வளவு படங்கள் வேண்டுமானாலும் என்னால் எடுக்க முடியும், அவ்வளவு வலிகளையும் வேதனையும் நான் தாங்கி இருக்கிறேன் அப்படின்னு தான் மாரி செல்வராஜ் அவர்கள் அவர்களுடைய நேர்காணல்ல சொல்லியிருப்பார். ஆனா இந்த BISON, BISON னா ஆங்கிலத்தில் BISON சொல்லும்போது தமிழ்ல காளமாடு என்கிற ஒரு அர்த்தம், அததான் BISON என்கிற காளமாடான் அப்படின்னு டைட்டில வச்சுட்டு படத்தையும் முடிச்சிட்டார். கதை என்னன்றது பார்க்கும்போது படம் கபடி வீரரை பற்றி சம்பந்தப்பட்ட கதை அப்படின்றது மட்டும் எல்லாருக்கும் தெரியும். போனாங்க, ஷூட்டிங்கை முடிச்சாங்க, வந்தாங்க, ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை வெளியிட போறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, என்ன மாரி செல்வராஜ் அவர்கள் என்றாலே பாட்டு வெளியானால் கூட கவிதைத்துவமாக அவர் எழுதிய அந்த கவிதைகளை வெளியிட்டு அப்புறம் தான் பாட்டை ரிலீஸ் பண்ணுவாரு.
ஃபர்ஸ்ட் லுக் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கும் போதுதான், அதாவது சற்றும் எதிர்பாராமல் ரொம்ப சாதாரணமாக அந்த அந்த வார்த்தையில நீங்க வந்து உள்ள போய் பாத்தீங்கன்னா, ஒரு தனி மனிதன் புறக்கணிக்கப்பட்டால் எல்லா திறமையும் இருந்து சாதியின் பெயரால் அல்லது மதத்தின் பெயரால் இனத்தின் பெயரால் மொழியின் பெயரால் ஒரு தனி மனிதன் புறக்கணிக்கப்பட்டால் அவன் மன வலி வேதனை எப்படி இருக்கும் அப்படி என்பதை ரொம்ப அழகா, நான் எங்கிருந்து வருகிறேன் என்பது உனக்கு தெரியும், வந்தால் என்ன செய்வேன் என்பதும் உனக்கு தெரியும், ஆனால் நீ கதவை மூடி வைத்துக் கொண்டே இருக்கிறாய். நான் சும்மா இருக்க போவதில்லை, நான் முட்டி மோதிக்கொண்டே இருப்பேன். என் வெற்றியை, எனக்கான இடத்தை, எனக்கான அதிகாரத்தை, எனக்கான உரிமையை பெறும் வரை நான் முட்டி மோதிக்கொண்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி இந்த BISON மிகப்பெரிய அரசியலை திரைத்துறையில் திரை வடிவில் வந்து பேசப் போகிறான் அப்படி என்கிற ஒரு வெடியை கொளுத்தி போட்டு அடுத்த சம்பவத்துக்கு நீங்கள் தயாராக இருங்கள் அப்படி என்று மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார் மாரி செல்வராஜ் அவர்கள். பல பேர் மாரி செல்வராஜ் அவர்கள் படத்தை பார்த்துட்டு அதெல்லாம் அப்ப நடந்ததுங்க, இப்ப போய் இப்ப அப்படி இருக்கா, இதை ஏன் இப்ப பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி வியக்கானம் தான் பேசுறீங்க. ஆனா புல்லட்ல போனான்றதுக்காக வெட்டுறாங்க. ஆஹ் தன்னை விட அவன் நல்லா வாழறான், ஆனா அவன் வந்து கீழ் சாதியா இருக்கான் அப்படின்றதுக்காக பொறாமையின் பேரால் வெட்டுறாங்க. அவனுடைய உழைப்பு, அவனுடைய கடினமான உழைப்பு, அவனுடைய முயற்சி இவையெல்லாம் அவன் கண்ணுக்கு தெரியறதில்லை. ஆனால் சாதி மட்டும் கண்ணுக்கு தெரிகிறது. சாதியை வைத்துக் கொண்டு அரைசான் வயிற்றை கூட உங்களால் நிரப்ப முடியாது. கல்வி அறிவும் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் ஒரு மனிதனை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்தில் நிச்சயம் சேர்க்கும். இதற்கு மிகப்பெரிய தடைக்கல்லாக இருப்பது இந்த சாதி, மதம். இவை இரண்டையும் தூக்கி குப்பையில போட்டுட்டா சரியான பாதையை, சரியான இடத்தை நீங்கள் போய் சேர்ந்து விடலாம் அப்படி என்பதுதான் மாரி செல்வராஜ் அவர்கள் தொடர்ச்சியாக அவர் சொல்ல வருகிறார். அப்ப நடந்துச்சு சார், இப்ப என்ன சார் அதை பத்தி பேசுறீங்க? அதுதான் சார் ரொம்ப முக்கியம். அப்ப நடந்துச்சு, அந்த மாதிரி இனிமே நடக்கக்கூடாது. மனிதனை மனிதனாக பார்க்க வேண்டும். உன்னை போல அவனும் ஒரு சக தோழன் என்று நீ நினைத்தால் நீயும் ஒரு தோழனே அப்படி என்று கம்யூனிச சித்தாந்தம், திராவிட சித்தாந்தம், அம்பேத்கரிய சித்தாந்தம் இவை எல்லாவற்றையும் மாரி செல்வராஜ் தன்னால் முடிந்தவரை தான் பட்ட வலியை, வேதனையை, பாடுகளை படமாக பாட்டாக எடுத்து ஆவணமாக பதிவு செய்து கொண்டே இருக்கிறார். இதற்கு நிச்சயமாக பலன் கிடைக்குமா? கிடைக்கும். நூறுல எண்பது பேர் திருந்தலாம் கூட இருபது பேர் திருந்தினா போதும் அப்படின்ற கான்செப்ட்ல தான் மாரி செல்வராஜ் அவர்கள் தன்னுடைய முயற்சியை தொடர்ச்சியாக அவர் செய்து கொண்டிருக்கிறார். அதற்கான காலம் விடியும் என்கிற கனவு அவர் காண்கிறார். அது நிச்சயம் அந்த கனவு ஒரு நாள் நினைவாகும். மாரி செல்வராஜ் அவர்களுடைய BISON என்கிற காளமாடன் மிகப்பெரிய வெற்றியை பெற, அதாவது மக்களுக்கு அது நன்மையை கொடுக்க மாரி செல்வராஜ் அவர்களுக்கும் அவருடைய அந்த வலி வேதனைகளுக்கும் நம்ம எவ்வளவுதான் சார் நடந்து போச்சு, இப்ப ஏன் சார் அதெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு சாதாரணமா சொல்லிட்டு கடந்து போக முடியாது. அந்த வழிகளை இப்போது நாம் திரையில் பார்த்து உணரும் போது நமக்கு ஏற்படுகிற இன்னொருத்தருக்கு இன்னொருத்தருக்கு நாம் அதை போல் செய்யக்கூடாது அப்படின்னு நமக்கு தோன்றினாலே அது மாரி செல்வராஜ் அவர்களுடைய வெற்றி அப்படி என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு, BISON என்கிற காளமாடன் வசூல் ரீதியாகவும் சரி விமர்சன ரீதியாகவும் சரி அது நிச்சயம் வெற்றியை மட்டுமே பெறும் அப்படி என்று முதல் வாழ்த்துக்களாக நம்முடைய வாழ்த்துக்கள் இருக்கட்டும். மாரி செல்வராஜ் அவர்களுக்கும் ப ரஞ்சித் அவர்களுக்கும் நீலம் புரொடக்ஷன் அவர்களுக்கும் எங்களோட அதாவது நம்முடைய சேனல் வாயிலாக வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, இது போன்ற சிறந்த படைப்புகள் எதுவாகினும் நம்மால் பாராட்டப்படும், மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை இந்த நேரத்தில் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.